அனைவருக்கும் காலை வணக்கம். சென்ற காணொலியில் எப்படி பல ஆறுகள் உருவாகின, அதன் காலகட்டத்தில் அந்த ஆறுகள் எவ்வாறு புலம்பெயர்ந்தன என்று பார்த்தோம். இனி இதில் தாமிரபரணி, வைகை ஆற்றை தவிர மற்ற ஆறுகளை கண்டுள்ளோம். அதாவது பாலாறு, காவேரி இவற்றின் புலம்பெயர்ச்சியை கண்டோம். தாமிரபரணி, வைகை ஆற்றின் புலம்பெயர்ச்சியை பின்பு காண்போம். அதற்கு முன்பு இங்கு வரலாற்றில் என்ன நிகழ்வுகள் நடந்தது, நம்முடைய தமிழர்களின் வாழ்வில் என்ன மாற்றங்கள் வந்தன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது அதை ஒரு 5 விதங்களாக நாம் பார்க்கலாம். ஒன்று, அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்ன, அப்பொழுது மக்கள், இந்த பழங்குடி மக்கள் என்ன நிலையில் இருந்தார்கள். மூன்றாவது அந்த காலகட்டத்திலிருந்து வரலாற்று ரீதியாக தொழில் ரீதியாக எப்படி பாகுபடுத்தியுள்ளார்கள். நான்காவது இந்த தமிழர் நாகரிகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன. ஐந்தாவது, இந்த நாகரிகத்தின் மாற்றத்தில் அவங்களுடைய ஆன்மீகத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி என்ன. இப்படி என்ற 5 வித ஆர்டரில் வச்சு பார்ப்போம். இப்போ இதன் பிரகாரம் 17,50,000 வருடம் முதல் 2,50,000 வருடங்கள் வரை இதை ஓல்டு ஸ்டோன் ஏஜ் என்று சொல்கிறார்கள். பழைய கற்கால மனிதன் வாழ்ந்த காலம் என்று சொல்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் பலவிதமான பழங்குடியின மக்கள் இங்கு இந்தியாவில் உருவாகிறார்கள். இதில் இவ்வாறு உருவாகிய பழங்குடியின மக்கள் அந்த குழுக்களாக ஒன்றிணையும் போது அவங்களுக்கு குழுக்களின் தலைவர் உருவாகிறார். இந்த குழுக்களின் தலைவர் உருவாகிறவங்க அங்கங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவங்க அந்த இயற்கை, அவர்கள் எதிர்கொள்ளும் விலங்குகள் மற்றும் சக்திகள் இதை அடிப்பணிந்து அச்சத்தை கொண்டு வணங்குகிறார்கள். அதையடுத்து 2,50,000 முதல் 80,000 வரை இது மெசோலித்திக் ஏஜ், அதாவது இடைக்கற்காலம் என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பல்வேறு திணைகளில் மக்கள் போய் அப்படியே வாழுகிறார்கள். அவருடைய தொழிலுக்கு அவங்களுக்கு எங்கே சாப்பிட வழி கிடைக்குதோ, எங்கெங்கே வாழ்வாதாரம் கிடைக்குதோ அதற்கேற்ப பல்வேறு இடங்களில் போய் வாழ்கிறார்கள். அதை பல்வேறு திணைகளில் அவர்கள் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள், செட்டில் ஆகிறாங்க, ஒரு ரேண்டமாக போய் செட்டில் ஆகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி வாழும்போது அங்கே வாழ்ந்து கொண்டே இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு குலம் அப்படியே ஒருத்தர் உருவாகி அவர் வழியிலேயே அப்படியே வம்சவழி வருது இல்லையா, அதான் குலம். அந்த குலம் வழியில் வந்த அப்படி அந்த குழுக்களாக ஒவ்வொருத்தரும் அடையாளம் கொண்டு வராங்க. அதனால் குலம் சிஸ்டம்னு ஒன்று வந்தது. இந்த சிஸ்டம் வரும்போது இந்த காலகட்டத்தில், அதாவது 2,50,000 80,000 வருடங்களுக்கு முன்பு இந்த குலதெய்வம், ஐயனார், காவல் தெய்வம், அப்புறம் கிராமம் சார்ந்த தாய் வழிபாட்டு முறைகள், கடல் வழிபாட்டு முறைகள், இயற்கை வழிபாட்டு முறைகள் எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டு இருந்தது. இதையடுத்து 80,000 to 40,000 வருடங்கள் இங்கே தான் மனுஷன் வந்து கொஞ்சம் அப்படி நாகரிக நிலையை இந்த இந்தியாவில் அடையிறான். அப்போ என்ன பண்ணுறான்னா அவன் வந்து உணர்றான், தனக்குன்னு ஒரு வாழ்வியல் வேணும், அதுக்கு ஏற்பான தொழில் வேணும், அந்த தொழில் கிடைக்கிற இடத்த நோக்கி நம்ம செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு திணைகள் அடிப்படையில் ஒவ்வொரு திணையும் இனம் கண்டு கொள்கிறான். அதுக்கு முன்னே எல்லா திணையில வாழ்றான், 5 திணையில இனம் கொண்டு கொண்டு இந்த திணையில் தான் எனக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கு, இங்கே தான் என்னால் வந்து சிறந்து விளங்க முடியும் அப்படின்ற ஒரு புரிதலோடு அந்தந்த திணைகள் அவனுக்கு ஏற்ப, அவனுக்கு தொழில் முறை என்ன, அவனுக்கு ஒரு ஸ்கில் என்ன, அதுக்கு ஏற்ப அப்படி செட்டில் ஆகிட்டு வரான். இந்த காலகட்டம் இடைக்காட்காலம் எடுத்துக்கலாம். இந்த காலத்தில் என்ன ஆச்சுனாக்கா அப்படி உருவாகும் போது அப்போது ரேண்டமாக செட்டில் ஆனவன் அங்கங்கே தன்னுடைய தொழில் முறைக்கு ஏற்ப வாழ்வாதாரத்துக்கு ஏற்ப செட்டில் ஆகும்போது பல குலங்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து ஒரே திணையில வந்து இணைகிற சூழ்நிலை வருது. அப்போது இந்த பல்வேறு குலங்கள் ஒன்றிணைந்து அதன் தலைவராக ஒருத்தன் உருவெடுக்கிறான். அதை மாதிரி உருவெடுக்கிறவன் தான் வந்து இந்த பல குலங்கள்லேருந்து ஒரு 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 சின்ன ஊர், ஒரு வில்லேஜ் ஊர், அது மாதிரி சின்ன ஊருக்கு ராஜான்ற மாதிரி அந்த கோன்ற இது வரத்துக்கு முன்னோடிய ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிலையில் பல குலங்களை இணைத்த அதுக்கு ஒரு லீடராக ஒருத்தன் உருவாகிறான். இந்த காலத்தில் தான் வந்து அது இந்த காலம் வரை வந்து இந்த தாய் வழிபாட்டு முறை, தாய் லீடர்ஷிப் இருந்துச்சு. சின்ன சின்ன குழுக்களாக இருக்கும்போது ஒரு அம்மா வந்து அந்த குடும்பத்தையும் குழுக்குள்ளே வந்து இணைத்து நடத்துகிற தாய் வழிபாட்டு முறை சிறந்து விளங்கி இருந்தது. இப்போ பல ஒரு ஒரு திணையிலே ஒருத்தன் செட்டில் ஆகிறான், பல குலங்கள் இணையுது. அப்போது அவங்களை பொறுப்படுத்த நடத்தும் போது இங்கே தான் வந்து லீடர்ஷிப் மாறுது. பெண்கிட்ட இருந்து ஆண்கிட்ட லீடர்ஷிப் மாறுது. அதான் பேட்டர்ன் லீடர்ஷிப்னு சொல்கிறாங்க. ஒரு குலம் லெவலில் இருந்தபோது தாய் குலம், அந்த குலம் வழி வந்து அந்த குலத்தில் இருந்தவங்க அப்படியே லிசன் பண்ண செய்வாங்க. அதே வந்து இன்னொரு குலம் மாறும்போது அங்கு பல்வேறு ஆண்களை வந்து தலையிடும் போது இங்கே லீடர்ஷிப் வந்து பெண்கிட்ட இருந்து ஆண்கிட்ட இந்த நாகரிகத்தின் அடிப்படையில் மாறுது. இது உதாரணத்துக்கு குறிஞ்சி நாகரிகம் இருந்த வரையும் தாய் வழிபாட்டு முறையும் தாயினுடைய லீடர்ஷிப் இருந்தது. அதே வந்து முல்லை நிலைக்கு வந்த பிறகு, அதாவது திணைகளை இனம் கண்டு கொள்கிறோம். அப்போ முல்லை நிலம் நெய்தல் நிலம் அப்படின்னு போகிறோம். அப்படி போகும்போது இந்த திணையை இனம் கண்டு பிறகு அதுக்கு லீடர்ஷிப் வரும்போது அது ஆண் சார்ந்த நாகரிகமாக மாறுது, ஆண் சார்ந்த லீடர்ஷிப் மாறுது. இது எப்படி வந்து நான் பின்னாடி விளக்குறேன். ஸோ இப்படி தான் வந்து அந்த தாய் வழிபாட்டு முறையிலேருந்து தந்தை வழிபாட்டு முறை, ஆண் தெய்வ வழிபாட்டு முறை கொஞ்சமாக சிஸ்டம் மாறுது. அப்போ இங்கே வந்து வம்சாவளிகளும் வருது. அப்படி ஆண் சார்ந்த வம்சாவளிகள் இனம் கொண்டு வந்து வம்சாவளி முறையும் ஆரம்பிச்சு ஆயிடுச்சு இந்த காலகட்டத்தில். அப்போது 80,000 40,000 காலகட்டம் தான் மனுஷனை வந்து இந்த வம்சாவளின்னு ஆராய்ந்து அதன் வழியை ஃபாலோ பண்ணுறான். அந்த வம்சம் குலத்தின் வழி அப்படியே வந்து இது நான் இந்த குலம் இந்த குலம் இந்த குலத்தில் அப்படியே பல்வேறு ஜாதிகள் பின்னாடி உருவாகுது. இதெல்லாம் பின்னாடி நடக்குது.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து 40,000 டு 14,000 வருடங்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு திணைகள் உருவாச்சு. அப்போ ஒரு திணையிலிருந்து இன்னொரு திணையில போகிறது வர்றது, அந்த வாழ்வார சேர்ந்த தொழில்கள், அப்புறம் இவங்களுக்குள்ள பண்டமாற்று முறைகள், ஒரு திணையில இன்னொரு திணையில வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு செட்டில் ஆகுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இது வந்து புதிய கற்காலம். நம்முடைய இந்தியனின் புதிய கற்காலம் வந்து 40,000 டு 14,000 ஆண்டுகளுக்குள்ளே வந்து நியோலித்திக் ஏஜில் நம்ம வந்துட்டோம். அது வந்து நாகரிகத்தின் அடிப்படையில் வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து வரலாற்று சான்றுகள் நான் வந்து சான்றுகள் இருந்தால் தொழில் இருந்தால் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு உட்காந்துருங்க. ஆனால் நாகரிகத்தின் அடிப்படையில் வந்தால் இப்படி தான் வந்து நாகரிகம் உருவாக்குது. இப்படி தான் மனிதன் வந்து பழைய கற்காலம், இடை கற்காலம் வந்து புதிய கற்காலத்துக்கு போயிருக்கிறான் பல வித. ஏன்னா அவனுக்கு அறிவு வளர வளர அவன் நாகரிகம் வளருது, நாகரிகத்துக்கு ஏற்பாடு வாழ்வியல் அமையுது, வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி இடத்தை வந்து அவன் வந்து உருவாக்குறான். அப்படி உருவாக்கும் போது தான் இப்போ ஃபியூ குலம் சேர்ந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் தொகை கூட்டிகிட்டே போகுது. அப்போ ஒரே குலத்தில் இருந்த மக்கள் தொகை கூடுது, ஒவ்வொரு குலத்தில் இருந்த மக்கள் தொகை கூடும்போது அப்போ என்ன ஆச்சுனாக்கா 4-5 குலம் வந்து இணைஞ்சு ஒரு லீடர்ஷிப் இருந்தது. அவங்களோட தனித்தனி மக்கள் தொகை கூடும்போது அவங்களுக்குன்னு ஒரு தனியாக லீடர் தேவைப்பட்டாங்க. திரும்ப அகைன் கோத்திரம் பேஸ்ட் லீடர்ஷிப் டெவலப் ஆகுது. கோத்திரம் என்னன்னா அந்த வழி வழியே வந்த ஒரு தாய்க்குலம், தாய்க்குலம் வந்து பிரிந்த பல்வேறு குலங்கள் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் யார் மூதாதி, அவர் தான் வந்து கோத்திரம், அதனுடைய தலைவர் தான் கோத்திரம். அதுக்கு பல்லவர்கள் எப்படி கோத்திரம் சிஸ்டம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ற பின்னாடி. ஸோ இந்த கோத்திரம் முறை இது. அப்போ கோத்திரம் பேஸ் லீடர் வந்து உருவாகிறாரு. இந்த கோத்திரம் பேஸ் லீடரை வந்து உருவாயிட்ட பிறகு இங்க பல்வேறு திணையில மிக்சிங் நிறைய நடக்குது. அப்போ திணை மயக்க காலம்னு இதை சொல்லலாம் தமிழ்ல. அப்போ இது வரைக்கும் 5 திணைகள் மட்டும் வாழ்ந்த மனிதன் இந்த 40,000 வருடங்களுக்கு முன்பு இருந்து திணை மயக்கன்றாங்க. அது ஒரு திணையில இன்னொரு போகிறது நிறைய கலக்குது. ஏன்னா இங்க வந்து கோத்திர முறை வந்துடுச்சு. இந்த திணை மயக்கிறது நம்ம கோத்திர முறைக்கு காரணமாக இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தான் யாரும் ஐடென்டிஃபை வச்சுக்க விருப்பப்படுறான், தான் எங்க இருந்து வந்து விருப்பப்படுறான். ஆனால் வந்து கோத்திர முறை இங்கே டெவலப் ஆகுது. திணை மயக்க காலத்தில் கோத்திர முறை ஏன் டெவலப் ஆகுதுனாக்கா தன்னுடைய அடையாளம் யார், தன்னுடைய முன்னோர்கள் யாரு, நான் யாருன்ற அந்த வரலாறு விட்டு போடுன்றதுக்காக தான் இந்த கோத்திர முறை. என்னுடைய இந்த குலக்குலப்பில் தாய் குலம் எது, நான் இங்கிருந்து வந்திருக்கேன், என்னுடைய கோத்திரம் எது, தலைவர் எதுன்ற சிஸ்டத்தனுடைய ஐடென்டிட்டி வரலாறு வச்சிருக்க, அதில் வரலாறு பதிவு பண்ணியிருக்கிறான் தமிழன். இந்த வரலாற்று பதிவு முறையை வந்து குலம் கோத்திரம் போயிடுச்சுனாக்கா உங்கள் வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியாது, உங்கள் இனம் யாரு, நீ யாருன்னு அந்த அடையாளம் போய்விடும். ஆனால் தமிழன் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக நாகரிகம் வளர வளர ஒவ்வொரு சிஸ்டம் வச்சுட்டே வந்துட்டு இருக்கான். இதன் அடிப்படையில் பார்த்தா உங்களுக்கு கோத்திர முறை வருது. இந்த கோத்திர முறை வந்தவுடனே திணை பேஸ்டு வர்ஷிப் வந்து காட் வர்ஷிப் வருது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோத்திர முறை வந்து வருணன், இந்திரன், இதை மாதிரி எல்லாம் வந்து தெய்வங்கள் வராங்க. திணை பேஸ்டு தெய்வங்கள். இது வந்து கோத்திர முறையில் வந்த தெய்வ முறைகள். இந்திரன், இந்திரன் வழி வந்தவங்கள், அப்புறம் அக்னி, இதை மாதிரி வந்த கோத்திர முறை சிஸ்டம் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 வருடங்கள் முன்பு 3225 வருடங்கள் வரை இந்த காலகட்டத்தில் இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து மிக்ஸ் ஆகிறான், திணை கலப்பு நடக்குது. அதுக்கப்புறம் அந்த திணையில் ஒவ்வொருத்தரும் வந்து பகுதி வாரியாக வந்து செட்டில் ஆகுறாங்க. குடியேற்றம் வந்து பர்மனெண்ட் செட்டில். அது வரையும் மனுஷன் வந்து நாடோடியாக வாழ்ந்த மனுஷன் வந்து இந்த 40,000 வருடங்களுக்கு முன்னாடி திணைமைக்கு ஏற்பட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிறான் ஒரே இடத்துல. நாடோடி வாழ்க்கையெல்லாம் குறைஞ்சி போச்சு ஆல்மோஸ்ட். இந்த திணை காலகட்டத்தில் இது திணை போகும்போது கொஞ்சம் இருந்தது. ஒரு 80,000 வருடங்களுக்கு முன்பு இருந்து அதுக்கு அப்பாற்பட்ட காலத்துலேருந்து நாடோடி வாழ்க்கையிலேருந்து மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் அடைந்து ஒரு இடத்துல செட்டில் ஆகிறான். அது மாதிரி செட்டில் எஃபெக்டிவ் ஆன காலம் வந்து இந்த புதிய கற்காலத்தில் வந்து 16,000 வருடங்களுக்கு முன்பு 3225 வருட காலகட்டத்தில் அழகாக செட்டில் நகரங்கள்லாம் உருவாகுது. இது வந்து மெகாலித்திக் ஏஜ்ன்றான். அது மாதிரி ஒரு செட்டில் ஆன பிறகு தான் அவன் தன்னை ஒரு இடத்துல அடக்கம் பண்ணும் புதைக்கின்ற வழக்கத்துக்கே வந்தான் தமிழ் நாகரிகத்துக்கு. அதனால மெகாலித்திக் ஏஜ். நம்முடைய மெகாலித்திக் ஏஜ் வந்து 16,000 வருடங்களுக்கு முன்பு நடக்கிறது. இந்த கிரேக்கன் சொல்கிற மாதிரி ஒரு 2500 வருடங்களுக்கு முன்போ இல்லை 3000 வருடங்களுக்கு முன்போ நிகழவில்லை. ஏனென்றால் நம்முடைய வரலாறு தொன்மையானது. அப்போது நம்முடைய நாகரிகம் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. அப்பயே 14,000 வருடங்களுக்கு முன்பு இறந்தவர்களை புதைக்க வேண்டும், அவருக்கு முறையை வழிபட வேண்டும், அவன் முன்னோர் அவன் இருக்கிற இடத்த எனக்கு தெரியணும், அந்த இருந்த இடத்த நான் போய் பார்க்கணும், செய்யணும், அவனை நான் தொடர்பு வச்சுக்கணும். அந்த வரலாற்று நீட்சிக்காக எங்கள் மெகாலித்திக் ஏஜ் புதைத்து வழக்க முறை இருந்தது. அதுக்கு முன்னாடி அவன் எரித்தானா தூக்கி போட்டு வந்தான்டா அதெல்லாம் நமக்கு தெரியும். பறவை விட்டுருவான், இல்லை எரிச்சிட்டான், இல்லை ஏதோ ஒன்று பண்ணான். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு இடத்துல புதைக்க ஆரம்பித்தான். ஏன்னா ஒரு இடத்துல வாழ ஆரம்பிச்ச இந்த காலகட்டத்தில் வாழ ஆரம்பிப்பு தனக்குன்னு ஒரு இடம் உருவாயிடுச்சு. அப்போது என்னுடைய முன்னோர்களை நான் ப்ராப்பராக ட்ரீட் பண்ண சொல்லிட்டு அவனை புதைச்சி வழிபட ஆரம்பித்தான். இது மாதிரி வழிபட ஆரம்பிதான் நடுக்கல் முறை, குரு வர்ஷிப்பு எல்லாம் வந்தது. இது மாதிரி வரும்போது பல சீப்டைன்ஸ், அதாவது வந்து ஒவ்வொரு ஊராக செட்டில் ஆகிட்டான். அப்போ ஊரை சார்ந்த ஒரு சீப்டைன்ஸ், அதை வந்து கோன் கூட சின்னதாக எடுத்துக்கலாம். அந்த கோன்ற முறை வந்துடுச்சு. அப்போது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கோன் இருந்தான், அவன் ஆட்சி செஞ்சான். அப்போ அவனோட காலத்தில் வந்து அவனுடைய ஊரு பாதுகாக்கிறது, எல்லை பாதுகாக்கிறதுக்கு வந்து வீரர்கள் இருந்தான். அவனை வந்து அந்த மாதிரி வீர மராட்டியங்களை நடுக்கல் முறை வச்சான். அவனை வணங்குறது, ஏன்னா வீரர்களை போற்றுவது, தமக்கு யார் உதவி செய்தனோ அவனுக்கு நன்றி செலுத்துறது தான் தன்னுடைய மரபு. அதன் வழியில் தனக்காக எல்லை பாது உயிர் தரக்கணும் வந்து மதிச்சான், வணங்கன். அதுக்கு நடுக்கல் சிஸ்டம் கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்கிறது யாரு? என்னுடைய இந்த வாழ்வியலுக்கு அடிப்படையும் ஆதாரம் வந்து இந்த இயற்கையோடு பொறுத்து இயற்கையோடு வாழ்ந்து எப்படி வாழ்வியல் சுமூக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார்? அவரை குருவை மதிச்சான். அந்த குருவா மதிச்சவரை வந்து வணங்க ஆரம்பிச்சான். அப்போ நடுக்கல் வரமணி குருவை வணங்குற வழிமுறைகள் வந்து 14,000 வருடங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. இந்த குரு வர்ஷிப் வந்து எப்போ இன்டென்ஸ் ஆகுதுன்னா, ஜெயின் சிஸ்டம் இந்த காலகட்டத்தில் ஜெயின் சத்துவம் வருது. அவங்களும் குரு வர்ஷிப் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க கொஞ்சம் மாடர்னைஸாக போகிறாங்க. அவங்க காலத்தில் வந்து ஈவன் மலைக்கோயிலெல்லாம் போயிட்டு கற்கால மனிதன் வாழ்ந்த இடத்துலலாம் போயிட்டு அவங்க எஜுகேஷன் கொடுக்குறாங்க. இங்கே தான் எஜுகேஷன் வந்து எல்லாருக்கும் வந்து காமனாக ஸ்ப்ரெட் ஆகுது. அப்போது இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வர வர நடுக்கல் வர்ஷிப்பு முதல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனுஷன் மாடர்னாக மாற மாற புதிய கற்காலத்தில் அந்த நடுக்கல் வர்ஷிப் கொஞ்சம் கொஞ்சமாக வணங்குறது குறையுது. நடுக்கல் எடுக்கிறான், ஆனால் அது வணங்கும் முறையில் குறைஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடுக்கல் வழிபாட்டு முறை இந்த 3225 வருட காலகட்டத்துக்கு முன்பு வரை இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்க ஒரு நடுக்கல் பார்க்குறீங்கனாக்கா அங்கே நடுக்கல் முறை வழிபாட்டு முறை இல்லைனாக்கா அந்த நடுக்கலோட தொன்மை என்னன்னாக்கா கிமு 1200 நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த வாழ்வியல் முறையில் ஏற்பட்ட நாகரிகத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட மாற்றங்கள். அப்போ ஜெயினிசம் வந்துச்சு. ஜெயினிசம் வந்து நல்ல ஹையர் எஜுகேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கவே இலக்கியங்கள் வர ஆரம்பிச்சுன்னா மனுஷன் வந்து இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு அவன் கல்ச்சர் வந்து மாறவே இந்த நடுக்கல் வழிபாட்டு முறை குறைய ஆரம்பித்து விட்டது. இதையடுத்து 17,000 to 10,000 வருடங்கள் நடந்த அடுத்த நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தாக்கா, இவர் ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டான். செட்டில் ஆயிட்ட உடனே அவன் வந்து ஒரு இடத்துல அழகாக ஒரு இடத்துல உக்காந்துட்டான். உக்காந்துட்ட பிறகு அவனுக்குன்னு பல பீப்புள் இருக்கிறாங்க, பல இனங்கள் இருக்குது, பல கோத்திரம் இருக்குது. இதுக்குள்ள நான் எப்படி வந்து ஒருத்தரை ஒருத்தரை வந்து நான் வந்து சண்டை போட்டுக்காம அதே தமிழ் சகோதரர் வாழணும், இணக்கமாக வாழணும். அப்போ என்ன பண்ணான், தன்னை சார்ந்த தன்னோட ஒத்த மக்களை வந்து அப்படியே வந்து குடியேற்ற ஆரம்பிச்சது. அப்படி பார்த்தா வருணா பேஸ் செட்டில்மெண்ட். அப்போ ஃபார்மராக ஒரு இடத்துல இருந்தான், பிஸ்னஸ் பண்ண பிஸ்னஸ் மேன்லாம் ஒரு இடத்துல இருந்தான். அப்புறம் வந்து சண்டை போடுறவன் அவனும் ஒரு இடத்துல இருந்தான். மறவர்கள் சண்டை போடுறோம், அவங்களாம் நார்மலாக பார்டரில் தான் இருப்பாங்க. ஒரு ஊர் எல்லையில் காத்தோம் பார்டரில் தான், ஆனால் அவங்க அந்த இடத்துல இருந்தாங்க. ராஜாக்கள் இதுக்கெல்லாம் மையமாக வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இடத்துல இருந்தாங்க. ஸோ இப்படி தான் வந்து குரூப் பேஸ் செட்டில்மெண்ட் நடக்குது. இதுதான் வரணும்னு சொல்லிட்டு தமிழை சொல்கிறான். இதுக்கு வந்து தொல்காப்பியத்தில் வந்து தமிழர் வாழ்வில் பண்பாட்டு முறையில் வந்து தமிழர் நாகரிகம் நான் பண்பாடு தமிழர் நாகரிக பண்பாடு 4 வகையை பிரிச்சிருக்கான். அந்த 4 வகையில் வரதான் வருணா பேஸ்ன்னு சொல்லிட்டு வேத காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே தமிழன் சொல்லிட்டான். தமிழர் நாகரிகம் 4 நாகரிகத்தின் அடிப்படையில் தமிழர் பண்பாடு நாகரிகம் அப்படின்ற இடத்துல 4 விதமாக சொல்லியிருக்கான். இந்த தமிழர் பண்பாடு முறை இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி தமிழர் பண்பாடு பிரகாரம் இங்கே குடியேற்ற அமைப்பு ஒவ்வொரு ஊருக்குள்ள நடக்குது. அதான் 4 விதமாக செட்டில்மெண்ட் ஆகுது ஒரே ஊருக்குள்ள. அப்போ இவர் செட்டில்மெண்ட் ஆகிட்டவுடனே சிவிலைஸ்ட் ஆகிற மனுஷன் தமிழர் நாகரிகம் ஆகிட்டு வர இந்தியில் இருக்கிறவங்க நாகரிகமாகறாங்க. அப்போ அவனுக்கு வந்து உட்காடுறான், உட்காந்து அமைதியான சூழல் கிடைக்குது, போராட்டமற்ற வாழ்க்கை, சண்டை போடுறதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகுது. ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு கோத்திரம் அந்த செட்டில்லாம் இதாகிட்டு மெச்சூரிட்டி வருது. மெச்சூரிட்டி வர வர சென்ட்ரல் போட்டு குறைச்சிக்கின்னு ஒவ்வொருத்தரும் அவனுக்கு ஏற்ற தொழிலை அடிப்படையாக கொண்டு அதில் இயங்க ஆரம்பிக்கிறான். அப்போ அவனுக்கு பீஸ்ஃபுல்லாக ஒரு நிலை வருது, அவனுக்குள்ள ஒரு அழகான உணர்வுகள் வருது, எமோஷன் இருக்குது. அந்த எமோஷனை தான் அழகாக வந்து கவிதையாகவும் ஃபோக் சாங்ஸும் வெளிப்படுத்துகிறான். அப்படி உருவானதான் சங்கமேஜ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த காலகட்டத்தில் வந்து காப்பரேஜும் நம்ம குறிப்பிடலாம். அந்த 17,000 to 10,000 வந்து காப்பரேஜ் ஈக்குவலாக கொண்டு போகலாம். காப்பர் நம்ம இந்தியாவில் வந்துடுச்சு. அது எப்படி வந்தது என்னன்னா பிற்காலத்தை விளக்குறேன். எல்லாத்தையும் நான் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்குது, I will explain you. ஓகேங்களா? இப்போதைக்கு நான் சொல்கிற மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இதில் உண்மை இருக்க போயிருக்கிறனால உங்கள் ஆராய்ச்சி நான் விட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வாழ்வியலை அப்படியே சொல்கிறேன். இறைவனருள் எனக்கு எடுத்த வாழ்வியலை அந்த காலகட்டத்தை வகுத்து உங்களுக்கு முன்மொழிகிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கணும், உங்கள் விருப்பம். சொல்கிறேன், என் கடமை நான் சொல்கிறேன்.
ஓகேங்களா? இப்போ காப்பரேஜ், இந்த காப்பரேஜ் காலத்தில் அழகாக வேரியஸ் வர்ணா பேஸ் செட்டில்மெண்ட் ஆச்சு. அப்போது கோன்ற முறை வந்துச்சு. கோன் உடம்பு முறை வந்தோடனே அப்படி 4-5 கோன் இணைந்து ஒரு நாடாக உருவாகுது. அப்போது நாடுகள், அப்போது நம்ம பழம் தமிழ் காலத்து சங்க காலத்தில் சொல்லப்பட்ட நாடுகளில் வந்து இங்கே தான் வருது. இந்த ஸ்டேஜில் 14,000 to 10,000 வந்து சங்க காலத்தில் சொல்லப்பட்ட பல்வேறு நாடுகள், நிறைய நாடுகள் இருந்தது. ஒரு புனல் நாடுன்னா அது புனல் நாடுக்குள்ள இன்னும் சிறு சிறு நாடுகள் பல நாடுகள் இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு கோணம் அது மாதிரி சின்ன சின்ன ராஜாக்கள் இருந்தால் அதை இணைத்து ஒரு பெரிய தலைவனாக இருப்பான், அவன் வந்து அரசனாவான். அப்போது இது மாதிரி தான் சிஸ்டம் வச்சிருக்கான் தமிழன். அப்படி இப்படி வரும்போது இந்த காலகட்டத்தில் இந்த 14,000 to 10,000 காலகட்டத்தில் லிங்க வழிபாட்டு முறை, ஏன்னா குரு மதிக்க ஆரம்பிச்சிட்டான். குரு வந்து இந்த இயற்கை தத்துவம் நம்ம எப்படி வந்துன்னு சொல்றாரு, அது வந்து லிங்க தத்துவத்தில் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ற. ஆனால் லிங்க வழிபாட்டு முறை வருது. அப்புறம் தமிழ் சங்கம், இங்கே அவனுக்கு வந்து அறிவு வரும், தமிழ் வந்து இலக்கியம் எழுதுறான், ஆனால் தமிழ் சங்கமும் வருது. ரெண்டும் வந்து பேரலாக டெவலப் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. இவ்வாறு தமிழ் சங்கம் உருவாக சபாக்கள் உருவாக்குது. இந்த சபா சிஸ்டம் வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நம்ம அறிவு நிலையை முந்திட்டோம். நம்ம இந்த அளவுக்கு குழுக்களை இயங்கி விவாதம் பண்ணுற ரேஞ்சுக்கு வந்துட்டோம். 14 to 10,000 வருடங்களுக்கு முன்பே வந்து சபைகள் கூடி ஒவ்வொரு சபையும் ஒவ்வொருத்தர் அவங்களுடைய கருத்தையும் சித்தாந்தத்தையும் வந்து விவாதம் செய்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டான். இதுக்கு அடுத்து வந்து 10,000 to 7,000 வருடங்களுக்கு முன்பு இங்கே தான் வந்து இந்தளவு பல சபைகளை உருவாக்கி பல பேசத்தில் வந்தோடனே இந்த நேச்சர் எப்படி கையாளுறது அப்படின்றது சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டான். இதில் சிறந்த விலங்குன்னா என்னுடைய முருகப்பெருமான், என் அப்பன். ஸோ அந்த முருகன் வந்து இந்த நேச்சர் எப்படி வந்து தான் கையாள முடியும், அதோடு எப்படி ஒருங்கிணைந்து வாழ முடியும், அதிலிருந்து தனக்கு தேவையான விஷயத்தை எப்படி வந்து நேச்சரோட இயற்கையோட முரண்படாமல் தனக்கு தேவையான விஷயங்கள் இயற்கையிலிருந்து பெற்றுக்கொள்ள முடிய வேண்டும், அதுக்கென்று பல வழிமுறைகளை வகுத்தான். அது மாதிரி வகுத்த வழிமுறை தான் வேல்மாறல். அப்போ அந்த ஃபோர் சாங்ஸ் எல்லாம் அந்த வேல்மாறல் வந்த காரணமே அதுதான். அப்போ இது வந்து ஃபோக் லெவலில் வந்து நம்முடைய லிட்ரேச்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுக்கு தமிழ் லிட்ரேச்சர் இன்க்ரீஸ் வித்திட்டவன் என்னுடைய அப்பன் முருகன். ஸோ நேச்சர் பேஸ்டு ஆசிவாகம் சிஸ்டம் பல விஷயங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் உருவாகுது. இந்த காலகட்டம் பிரான்ஸ் ஏஜ்னு சொல்லலாம். இந்த பிரான்ஸ் ஏஜ் காலகட்டம் 10,000 to 7,000 அப்படின்னு வகுத்துக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் வந்து ஒரு நாடு நாடு அமைப்பிலிருந்து ராஜாக்கள் உருவாக்குறாங்க. அந்த கிங்ஸ் முறை நல்லா பெருசாக வாழ்வது. அப்படி ராஜாக்கள் உருவாக அந்த ராஜாக்களை தம வீரர்களை கொண்டு இந்தியா முழுக்க தன்னுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்தினான் என் அப்பன் முருகன். அப்போ இவ்வாறு முருகன் வந்து வழிபட்டு அப்படியே காலங்கள் சொல்ல செல்ல செல்ல முருகன் வந்து லிங்க வழிபாட்டு முறையை வந்து பிரதானப்படுத்துகிறார். எங்கெங்க சென்றாங்க அப்போ பெருந்தெய்வன்ற சிவனை வழிபடும் முறையை முருகன் தான் வழியிட வித்திடுகிறார். அப்படி இப்படி போயிட்டே இருக்கவே இந்த 7000 to 5000 வருடங்களுக்கு முன்பு இந்த அடுத்த நிலை வருது. அப்போ வந்து நேச்சர் வழிபட்டால் நேச்சர் சூட்சமை தெரியும்னா அப்போ அதிலிருந்து எப்படி இயற்கையான முறையில் நம்முடைய வைத்திய முறையில் உருவாக்க சித்த முறையை உருவாக்கணும். சித்த முறை வைத்திய முறை முருகன் வழி வந்தது. ஆனால் முருகனுடைய பழனி கோயிலில் போனால் 18 சித்தருடைய எல்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்னா சித்தனுக்கெல்லாம் அரசன் என் அப்பன் முருகன், அவனுக்கு அப்பன் என் அப்பன் சிவன். ஸோ அதனால சித்தாந்த லிட்ரேச்சர் வந்துடுச்சு. அப்போது லிங்க வழிபாட்டு முறை இங்கே வந்து ஒன்று வந்து அடுத்த நிலைக்கு போகுது. முருகன் வந்து எல்லாராலும் அடையாள காணப்படுகிறார். அப்போ இந்த கால அயன் ஏஜ். அப்போது முருகனுடைய காலகட்டத்துக்கு பிறகு இந்த சித்தாந்த வெளிப்படுற காலம், அவருடைய சீடர்கள் சித்தர்களை போன காலத்தில் அயரன் ஏஜ் உருவாச்சு. எப்படி அயரன் உருவாக்க, எங்கேருந்து முதல் முதல்ல இந்தியாவில் உருவாக்கணும், அதை நான் அத்தன்டிக்காக சயின்டிஃபிக் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நான் பின்னாடி வரேன், பெரிய சப்ஜெக்ட். இப்போ இந்த காலகட்டத்தில் கிங்ஸ் உருவாயிட்டாங்க. நிறைய கிங்ஸ் உருவாங்க. வேரியஸ் பல கிங்ஸ் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒருங்கிணைச்சு யார் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரோ அவர் வந்து பல கிங்ஸ் ஒருங்கிணைச்சு அவர் ஒரு பேரரசை உருவார். அதான் வேரியஸ் கிங்டம்ஸ் இந்த லெவலில் வருது. எப்போனா 7000 வருடங்களுக்கு முன்பே வந்து வேரியஸ் கிங்டம்ஸ் வந்துடுச்சு. வேரியஸ் கிங்டம் வந்துன்னா அதை ஆள்றதுக்கு கோட்டம் சிஸ்டம் வருது. இந்த கோட்டம் சிஸ்டம்லாம் வந்து நான் திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்பன்றதை. ஸோ கோட்டம் சிஸ்டம் இந்த காலகட்டத்தில் வந்துடுச்சு. அப்போது இங்கே வந்து பெருந்தெய்வம் வழிபாடு மிக ஆயிட்டு முருகனுடைய வழிபாடும் பேரலாக போயிட்டு இருக்கு. அப்போ முருகர் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் வந்து அழகாக சிவிலைசேஷன் அடிப்படையில் போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு காலகட்டம் 5000 வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்துல வந்து முருகன் பெருந்தெய்வம் எல்லாம் வந்து ஒரு ஆன்மீகத்தை எழுச்சி வந்தோடனே பக்தி சார்ந்த உணர்வுகள் வந்து மனுஷனுடைய வந்து வெளிப்படையுது. அதனால வந்து பக்தி சார்ந்த உணர்வுகளும் ஜென்ரல் லிட்ரேச்சரும் இந்த காலகட்டத்தில் முதல் பக்தி சார்ந்த இலக்கியங்களும் அதை அடுத்து ஜென்ரல் லிட்ரேச்சரும் வருது. இந்த காலகட்டத்தில் நாயன்மார்கள் உருவாகிறார்கள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் 5000 வருடங்களுக்கு முன்பு நாயன்மார்கள் உருவாகிறார்கள். அப்போ இந்த நாயன்மார்கள் வந்து வேரியஸ் கிங்டம்ஸ்ல வந்து போயிட்டு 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 வரும்போது ஒரு பேரரசுக்கு இன்னொரு பேரரசு இணக்கமான சூழல்களை இந்த நாயன்மார்கள் உருவாக்கினார்கள். இங்கெல்லாம் வந்து ஆன்மீகத்தின் அடிப்படையில் இந்தியா வளர்ந்த போது ஒரு இணக்கமான சூழ்நிலையை நோக்கி, ஆன்மீகத்தை பயணத்தை நோக்கி அவனுடைய வாழ்வியலை வகுத்து கொண்டு பண்றவர்கள் ஒருவரை சண்டையிடுவது குறைத்தார்கள். அதனால்தான் ஒரு அரசன் வந்து அவங்களுடைய குலகுருவை கேட்டு தான் ஒரு போரை தொடுக்கணுன்ற முறையை கொண்டு வந்தாங்க. ஏன்னா வாழ்வியல் வந்து சண்டை சச்சரவு அமைதியான வாழ்றதுக்கு வழியை சொல்றது தான் சனாதன தர்மம். அதற்கான வழிபாட்டு முறை தான் சனாதன தர்மத்தில் இருக்குது. இதை வந்து நாயன்மார்கள் உருவாக்கினார்கள். அதனால தான் ஒரு அரசனுக்கு இன்னொரு அரசனுக்கு வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு ராஜ்யத்துக்கு இன்னொரு ராஜ்யத்துக்கு வந்து பிஸ்னஸ் நடக்க ஆரம்பிச்சு, மக்கள் போய் வர ஆரம்பிச்சாங்க, தூதுவர்கள் முறையெல்லாம் உருவாச்சு. இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் தான் இவ்வாறு ஊர சிறந்த நாயன்மார்கள் வந்து இந்த சங்க முறை வந்து தலை தூக்கி நிறுத்தல சங்க வர்ஷிப் வந்துச்சு, நாயன்மார்கள் வர்ஷிப் வந்தது, முன்னாடி ஆழ்வாரும் வராங்க. இது மாதிரி நம்முடைய வரலாறு நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த வரலாற்று காலத்தை எப்படி வந்து மாடர்னோட பொருத்தி இன்னும் தெளிவாக காணணும்னு அடுத்த சிலையில் விளக்குறேன். இந்த சிலை நான் உங்களுக்கு சொல்ல வந்தது நம்முடைய இந்திய நாகரிகம் தமிழரை சார்ந்து தான் திணை முறையிலிருந்து தான் வெளியே வந்தது. இந்த திணை வாழ்ந்த நாகரிகமே பிற்பாடு சனாதன தர்மம் உருவாக்குது. அதுவே வந்து வேதிக் சிவிலைசேஷன் உருவாக்குது வித்திட்டது. வேதிக் சிவிலைசேஷன் வித்திட்டவன் தமிழனே என்பதை நான் வரும் காணொலியில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளக்குகிறேன். எனவே இந்த காணொலியில் நீங்கள் கண்ட விஷயம் முரண்பாடுகள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் ஒரு இணக்கமான சூழலில் வாழ்வதுதான் தமிழனுடைய மரபு. முரண்பட்டு வாழ்வது தமிழுடைய மரபு இல்லை. அதனால் இந்த கருத்து உங்களுக்கு முரண்பாடு இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்க. ஒரு இணக்கமான சொல் நானும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அப்போது நம்முடைய நாகரிகத்தின் அடிப்படையில் எங்கே நாம் இருந்தோம் என்பது முறையான ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால் ஒரு இணக்கமான சூழல் வரும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்று உணர்வோம். இந்த இந்தியர்கள் உருவாக்க வித்திட்டவன் தமிழ் என்பது உங்களுக்கு புரியும். இது நான் வர காலையில் படிப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த காணொலி கண்டவங்க நன்றி. Thank you.